கேள்வி என்னன்னாங்கய்யா, நம்ம சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையில நீண்ட காலமாக நெடுகாலமாக நிறைய மழை பெய்யுது, தொடர் மழை, பெருவெள்ளம் பெய்து கொண்டே இருக்கிறது. நிறைய இடத்துல தேவையில்லாத இடத்துல தண்ணி தேங்குது. அந்த தண்ணியை நீர் மேலாண்மை சரியாக செய்ய முடியல. நிஜமாவே நீர் மேலாண்மை செய்யலாமா? ஏன்னா உங்களுடைய யூடியூப் பதிவுகள் எல்லாம் பாக்குறப்போ எப்படி இவர் சொல்றது சாத்தியமாகும் என்ற ஒரு கேள்வி வந்து இளைஞர்களுக்கு மத்தியிலும் வருது. அப்போ அதற்கான விடையா நீங்க இதை வந்து நீங்க அட்ரஸ் பண்ணணும் எங்க பிரச்சனை.
உண்மை ஒரு அருமையான கேள்வி. தொடர் மழையும் பெரு வெள்ளமும், தொடர் மழையின் பின்னால் ஏற்படுகின்ற பெருவெள்ளம், அல்லது சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ரெண்டு அடி மூணு அடி மழை பெஞ்சிடும். சென்னை மாநகரங்கிற அளவில் பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள தண்ணீர், தொண்ணூறு சதவீத இடங்கள் வந்து வெறும் கட்டடங்களினுடைய மேற்கூரை, காங்கிரீட் தளம், சாலைகள். இங்கே பெய்கிற தண்ணீரெல்லாம் வடிஞ்சிடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏரி பள்ளமாக இருக்கும், பள்ளத்திலேயே வீடு கட்டியிருப்பாங்க, ஏரி கரையில் கட்டியிருப்பாங்க, திருநீற்று மலையில் கட்டியிருப்பாங்க, அங்கங்கே அப்படியே வீட்டை கட்டியிருப்பாங்க. இந்த பெய்கிற நீரெல்லாம் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தடுமாறும். இதில் அரசியல்வாதிகளாலும் ஒன்றும் செய்ய முடியாது, மந்திரிகளால் அவங்க என்ன பாக்கெட்டில் அள்ளிட்டு போக முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி ஒரு பெரிய சிக்கலில் நம்ம பூமியினுடைய இயற்கை அமைப்பை கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா போகிறோம். இன்னமும் கட்டடங்களுக்கு மத்தியில் ஆழ்துளை கிணறு போர்வெல் போட்டு தண்ணியை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். நாற்பது ஐம்பது வருஷமா தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ பூமி வந்து ஒரு நீர் உறிஞ்சுகிற அமைப்பா இருந்திருக்கு. யாரும் மழை பெஞ்சு தண்ணியை குடிக்கிறதே இல்லை. பூமி குடிக்கிற தண்ணீரை தான் பூமி தோன்றிய நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். அருகம்புல்லு தனக்கு வேண்டியதை குடிக்குது, ஆலமரம் தனக்கு குடி வேண்டியதை குடிக்குது. பூமி மட்டும் நீர் உறிஞ்சிக்கிற அமைப்பா இல்லைன்னா பூமியில உயிர்களே இருக்காது. இப்போ இந்த பெருநகரத்துல நீர் உறிஞ்சுகிற ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் அளவுல பெய்கிற நீரை எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் நீங்க வடிக்க பாக்குறீங்க, சாத்தியமே இல்லை. இந்த ஐம்பது ஆண்டு இல்லை, நூறு ஆண்டு இல்லை, மேல் பகுதியில காங்கிரீட் தளமா போட்டுட்டு காங்கிரீட் கூரையில போட்டுட்டு அவ்வளவு நீரையும் ஒரு இடத்துல இறக்கி அதை கொண்டுட்டு போய் ஒரு ஒரு இரண்டு சிற்றாறுகளின் வழியா கடத்துறதுங்கிறது நடக்கவே நடத்த இந்த அழிவை வந்து தடுக்க முடியாது. ஒரே ஒரு வழி இருக்கு, பூமியை நீரை உறிஞ்ச வைப்பதன் மூலமாக. ஒரு மூணு அடி தண்ணியை முப்பது அடி ஆழம் நாற்பது அடி ஆழம் போட்டு பல ஆண்டுகளா தண்ணியை எடுத்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கும் போர்வெல்லுங்கிற அமைப்பு. அவ்வளவு தண்ணியும் பூமி உறிஞ்சி வச்சிருக்கு பல ஆண்டுகளா. அந்த பூமியை நீரை உறிஞ்ச வைக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த பொது சிந்தனையை இது வரைக்கும் எந்த விஞ்ஞானியும் எந்த பொருளாதார நிபுணரும் நீர் மேலாண்மை நிபுணத்துவம் படி பயின்றவர்களும் செய்யவே இல்லை. நாங்கள் இதை செஞ்சு பார்த்தோம். எங்கேயா நீ செஞ்சு பார்த்த அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேளாண்மை வேளாண்மைங்கிறதே நீரை உருவாக்குவதற்காக, நீரை சேமிப்பதற்காக, நீரை பாதுகாப்பதற்காக, மறு சுழற்சி செய்வதற்காக, இந்த நாலு காரணத்துக்காக தான். அதுக்கப்புறம் தான் உணவு வருது. ஏன்னா உணவுங்கிற ஒன்று நீர் இல்லாமலே முடியாது. ஆக நீரை உருவாக்கினாதான் வேளாண்மை வரும். இந்த வேளாண்மையில ரெண்டு இருக்கு, நஞ்சை புஞ்சைன்னு ரெண்டு இருக்கு. நஞ்சைங்கிறது பெய்கிற மழையெல்லாம் தேக்கி வச்சுக்கிட்டு தண்ணியை நிறுத்தி வச்சிருக்கோம். அதுல நெல் பயிர் எழுப்பி விளையும். நெல் விளையிற பூமி நஞ்சை.
பாக்கி எல்லாமே புஞ்சை, கம்பு, கடலை, சோளம், தென்னை, மா எல்லாமே, வாழை எல்லாம். இதுல எவ்வளவு மழை பெஞ்சாலும் பூமி குடிக்கும், ஆனா தண்ணி நிற்கக்கூடாது. இதுல இந்த புஞ்சை கட்டமைப்பு என்பது மழை பொழிய பொழிய உறிஞ்சிக்கிட்டே இருக்கும், தண்ணி நிற்கக்கூடாது. நஞ்சை என்பது தண்ணி உறிஞ்சவே கூடாது. நெல் வந்து தண்ணியிலே நின்று எழும்பி விளையும். பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துல ஒரே மழை தான் பெய்யும். நெல் வயல்களுக்கும் அதே மழை தான் பெய்யும், வாழை தென்னை தோப்புகளுக்கும் கடலை கம்பு தோட்டங்களுக்கும் ஒரே மழை தான் பெய்யும். ஒரு ஊர்ல ஒரே மழை தான் பெய்யும். ஆனா இங்க தண்ணி நிற்கவே நிற்காது, இங்க தண்ணி நிற்கும். நம்ம கண்ணுக்கு எதுக்கு பார்த்தா ஆச்சரியம், என்னடா ஒரே நாள் மழை பெஞ்சு இங்க தண்ணியவே காணும் சொன்னா பூமி அங்கே நீர் உறிஞ்சுகிறது. இதை வந்து புஞ்சை கட்டமைப்புன்னு சொல்றோம். இது வந்து பூமி உறிஞ்சுறது எப்படி, தேக்கி வைக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரமிடு வடிவத்துல தலைகீழா பிரமிடு வடிவத்துல அல்லது மண்ணெண்ணெய் புனல் மாதிரி கூம்பு வடிவத்துல நீங்க ஒரு கரையை அமைச்சு அதுல நீரை நிறுத்தினீங்கன்னா அது நீரை தேக்கி நிறுத்தும். ஏரி கரைகள், குளத்தின் கரைகள்லாம் சரிவா இருக்கிறதுனால தான் அதுல தண்ணி நிற்குது. செங்குத்து கரைகளா இருந்தா தண்ணி நிற்காது. அதே போல அதுக்கு மறுபக்கத்துல புஞ்சை நிலத்துல கன செவ்வக வடி வடிவ குழிகள் அல்லது கன சதுர வடிவ குழிகள் எடுத்தீங்கன்னா அந்த குழிகள் வெகு வேகமா நீரை உறிஞ்சும், நீரை ஆவியாக்கும். நீர் உறிஞ்சுகிற திறனையும் நீரை ஆவியாக்குகின்ற திறனையும் கன செவ்வக வடிவ குழிகள், கன சதுர வடிவ குழிகள் செய்யும். உருளை வடிவ குழிகள் செய்யாது. மரத்தோட கிளைகள்லாம் கூட உருளையா இருக்கிறதுக்கு காரணமே அது கன சதுர சதுர வடிவமாகவும் செவ்வக வடிவமாகவும் இந்த கிளைகள்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அப்படியே காற்று அந்த மூளை திரும்புற இடத்துல அப்படியே உறிஞ்சிடும் ஈரத்தை. காற்றை கூட அப்படியே கடத்தி வடிக்கிட்டு, அதனாலதான் ஈரம் இருக்குது பாதுகாப்பா. இயற்கையிலேயே நம்ம இந்த ஆழ்துளை கிணறெல்லாம் போடும்போது உருளை வடிவ குழாய்களை தான் பயன்படுத்துவோம், சதுர வடிவ குழாய்களை பயன்படுத்த மாட்டோம். நீர் உறிஞ்சும் திறன் வந்து அதுல வந்து நீர் வேகமா கடந்து போற திறன், அது போலவே உள்ள போற திறன். இது கன செவ்வக வடிவ குழாய் வேகமாக வெப்பத்தை கடத்தும், நீரை உறிஞ்சுகின்ற திறனை அதிகரிக்கும். அதனால இந்த மாதிரி கன செவ்வக வடிவ குழாய்களை போட்டு நாங்க குழிகளை போட்டு மழைக்காலங்களில் அதை மூடி பல தோட்டங்கள்ல, நூற்றுக்கணக்கான தோட்டங்கள்ல தமிழ்நாடு முழுவதும் புஞ்சை கட்டமைப்புன்னு ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் பல மாவட்டங்களில் செஞ்சிருக்கோம். எவ்வளவு மழை பெஞ்சாலும் இந்த தண்ணி பூமியை குடிச்சிருங்க. பெரிய ஆச்சரியம், இந்த சென்னை இப்படி தவிக்கும் போது இந்த சென்னையில இந்த மாதிரி நீர் உறிஞ்சுகிற அமைப்பை ஏற்படுத்தினா என்ன? சில பேர் இந்த மழை நீர் சேகரிப்பும்பாங்க. அது ஒரு சின்னோண்டு பைப்பு, அதுவும் உருளை வடிவ பைப்பு, கொஞ்சம் தூரம் ஒரு ஆறு அடி போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு ஐயாயிரம் சதுர அடி ரெண்டாயிரம் சதுர அடியில பெய்கிற ஒரு மணி நேரத்துல பெய்கிற அவ்வளவு தண்ணீரும் அந்த சின்னோண்டு குழாய் வழியா கொண்டு போக முடியாது. ரெண்டாவது, பூமியில நீர் உறிஞ்சுகின்ற வேட்கை அல்லது தாகத்தை உறிஞ்சுகின்ற அமைப்பை ஏற்படுத்தினால பூமி தண்ணி குடிக்காது. நனைஞ்ச பூமி எப்படி தண்ணி குடிக்கும்? காஞ்ச பூமி தானே தண்ணி குடிக்கும். இந்த குழிகள் கன செவ்வக வடிவ குழிகள், கன சதுர வடிவ குழிகள் நீர் உறிஞ்சுகின்ற திறனை பல நூறு மடங்காக அதிகரிக்கிறது. இதை கோடையில செஞ்சிடணும். அவ்வளவு நீரும் போய் மழை காலத்துல எட்டு அடி ஆழத்துக்கு ஒரு குழி. இதை பாருங்க, இந்த இந்த பைப்பை சிம்ம இந்த இரும்பு பைப்பு இது கன செவ்வக வடிவத்துல செஞ்சிருக்கோம். இந்த எட்டு அடி ஆழத்துக்கு ஒரு குளம் வெட்டினா எவ்வளவு தண்ணி நிற்குமோ அவ்வளவு தண்ணீரை நீங்க எட்டு அடி ஆழத்துக்கு இந்த மாதிரி கன செவ்வக வடிவ குழிகளை ஏற்படுத்திட்டீங்கன்னா நிலத்துல அவ்வளவு தண்ணி உள்ள போயிடும்.
குளமே கிடையாது, ஆனா குளத்துல நிற்கிற அளவுக்கு தண்ணி இருக்கும், நீங்க மேலே ஏறி உட்காந்துக்கலாம். நாலு மாநிலங்கள்ல இருந்து வர்ற காவிரி நீர் கர்நாடகம் தண்ணியை விடல மேட்டூருக்கு பல ஆண்டுகளா. ஆனாலும் தமிழ்நாடு முழுவதும் வேளாண்மை செய்யறோம். ஏது இந்த மாதிரி நம்ம சேமிச்சு பூமிக்கு கீழே வச்சு தண்ணி வச்ச தண்ணி தான். கர்நாடகாவில் அணைக்கட்டுக்கு மேல தண்ணியை சேமிக்க வைக்க முடியாது, ஆனா தமிழ்நாட்டுல சேமிக்க முடியும். எங்க? பூமிக்கு கீழே. அந்த மாதிரி பல ஆண்டுகளா நம்ம சேமிச்ச தண்ணியை இயற்கைன்னு சொல்லி எடுத்துட்டோம். இப்ப தண்ணி ஆயிரம் அடிக்கும் கீழே போயிட்டு எப்படி தண்ணி இயற்கைன்னா இருக்கணும்லன்னு கேட்டா விஞ்ஞானிகளுக்கு தெரியல. இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் நீர் உறிஞ்சுகின்ற அமைப்பை ஏற்படுத்தி செஞ்சதுதான். அதை தான் இப்ப சென்னை மாநகரத்துல நாங்க ஒரு மாதிரியா செய்யறோம். இந்த மாதிரி ஒரு இடத்துல செஞ்சு வெற்றி அடைஞ்சதுன்னா சென்னை மாநகரம் மட்டும் இல்லை, உலகத்துக்கு இது முன்மாதிரி. இதை தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்புங்கிற அமைப்பில் உள்ள இளைஞர்கள் மாணவர்கள் சேர்ந்து செய்றாங்க. இந்த வெற்றியும் நன்மையும் முழுவதும் அவர்களுக்கு, பலன் மக்களுக்கு. நன்றி.
வாழ்க வணக்கம்.